சென்னை தாம்பரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் அரசு பள்ளிகளில் படித்த பிளஸ் டூ தேர்வில் மாவட்ட அளவில் முதன்மையான இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டி பரிசு வழங்கும் விழா தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் சென்னை மாவட்டங்களைச் சேர்ந்த பிளஸ் டூ தேர்வில் மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற நூறு மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பத்து லட்சம் மதிப்பிலான பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் சாய்ராம் கல்விக் குழும தலைவர் ஜாய் பிரகாஷ் லியோபஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நகைச்சுவை நடிகர் கே பி ஒய் பாலா கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
To join us on stage. To face. Thank you so much for taking up your time and uh, inspiring the students, sir. பெருமகிழ்ச்சி கொள்கிறது சென்னை சாய்ராம் கல்விக் குழுமம். மாணவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து கைத்தட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார். Girls Higher Secondary School, R K M Sarada Vidyalaya Model Girls Higher Secondary School. She has scored five eighty-seven marks. Shanmugapriyan U from Kannada Sangha Higher Secondary School. Tamil, ladies and gentlemen, please keep the, keep the claps going. ஒரு அரவணைப்பு கரகோஷம். We'll now move on to the next district, Tiruvallur. ஒரு பெரிய கைதட்டு கொடுக்கலாம்.
அவ்வளோ ஜாலியாக பேசுறீங்க சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். வந்தோடனே எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு நான் பண்ணுற விஷயத்துக்கு இது இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு எடுத்து வச்சிங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you sir. உங்ககிட்டே நான் அந்த சிம்பிளிசிட்டியை கற்றுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார், thank you sir. அப்புறம் கார்த்திக் ப்ரோ, கார்த்திக் ப்ரோக்கும் நானும் எப்படின்னா இந்த ஜவுளி ஜவுளி கடையும் கட்டப்பை மாதிரி ரொம்ப நாளாக வந்து எங்களுடைய பந்தம் தொடருது. ஸோ அண்ணன் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணன் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசாத இடமே கிடையாது. ஸோ அட்ரஸ் கேட்டால் கூட அஞ்சு நிமிஷம் மோட்டிவேஷன் கொடுத்துட்டு தான் அனுப்புவார். ஸோ அந்தளவுக்கு ஒரு அற்புதமான அண்ணன். ரொம்ப நன்றிண்ணே, thank you. கட்டாண்டி சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்கள் ரெண்டு பேருக்கும் thank you sir, thanks sir. Sir நீங்கள் பேசுனது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது சார். சாய்ராம் பற்றின விஷயங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you sir. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே சொல்லுவாங்க இந்த ஸோ என்கிட்டயும் அப்படி தான் நான் படிக்கும்போது சொன்னாங்க. ஏன்னா இங்கே பேசவே எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பசங்க கிட்ட பேசுறதுக்கே கொஞ்சம் பயம். ஏன்னா நானும் ப ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது கொஞ்சம் பேச்சு சரியில்லைன்னா வாட்சை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க எப்படா. ஏன்னா எங்கள் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் கரஸ்பாண்டன்ட்டோடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு மூணு வார்த்தை பேசுகிறாரு. ஃபஸ்ட்டு வருஷம் வழியில் பயங்கரமாக கை தட்டினாங்க பசங்க. அப்போ பயங்கரமாக கை தட்டினாங்க சொல்லிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசினாரு. ஸோ அடுத்த வருஷமும் பசங்க வந்து எங்கள் சீனியர்லாம் பயங்கரமாக கை தட்டினாங்க. அப்பா நமக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ் பண்ணி ஒன் ஹவர் பேசினாரு. திருப்பி அடுத்த வருஷம் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கை தட்டினாங்க. என்னப்பான்னு கேட்கும்போது அப்போ தான் தெரிஞ்சுது, நீங்கள் பேசுறதுக்காக கை தட்டல, தயவுசெய்து பேசாதீங்கிறதுக்காக கை தட்டணும்னு சொல்லிட்டு இதை வந்து எங்கள் ஹெட்மாஸ்டர் தான் வந்து சொன்னார். ஸோ பேசும்போது மட்டும் கரெக்டாக பேசணும்பா, ஏன்னா கொஞ்சம் மட்டும் இதாச்சுன்னா கேட்குறவங்களும் லிசன் பண்ணணும், பேசுகிறவங்களும் லிசன் பண்ணணும். ஸோ அப்படி தான் பேச்சு இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கே இருக்கவங்க எல்லாருமே வேறு லெவலில் பேசுகிறாங்க, வேறு லெவலில் இது பண்ணாங்க. பட் என் லைஃப்பில் நான் பார்த்த விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். எப்பயுமே வந்து படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா நான் படிக்கும்போது வந்து எனக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு நான் இப்போ ஏதோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என் லைஃப்பில் நான் பார்த்த டீச்சர்ஸ் தான். ஸோ டீச்சர்ஸ் மட்டும் என்றைக்குமே வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா எயித்து படிக்கும்போது நான் வந்து நமக்கு நமக்கு தமிழ் ரொம்ப ரொம்ப பற்று அதிகம். தமிழ் சப்ஜெக்டில் மட்டும்தான் நிறைய மார்க் எடுப்பேன். அப்போ வந்து ஒரு வாட்டி இந்த தமிழுக்கு வந்து ரெண்டு புக்கு வரும், தமிழ் புக்கு அப்புறம் இன்னொரு துணைப்பாடம் புக்கு, ரெண்டு புக்கு வரும். அந்த துணைப்பாடம் புக்கில் வந்து எல்லா கேள்வியும் எனக்கு வந்து தெரிஞ்சுது, ஒரு தடவை தெரிஞ்சுது. அப்போ வந்து காடு அதை விவரி அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு தெரியவே இல்லை. சரி அது மட்டும் கேப்பாக இருக்குதுன்னு சொல்லி நான் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னு பார்த்தா அதை படிச்சு அதை நான் என்ன எழுதுறேன்னு சொல்லிட்டு படிச்சாங்க. எல்லாருமே சிரிச்சா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கிளாஸில். ஏன்னா காடு விவரின்னொன்னே காடிலே வித்தியாசமான காடு சுடுகாடு, அது ஊரின் ஒதுக்குப்புறமாக இருக்கும் அப்படின்ட்டேன். ஸோ அதுக்கு வந்து எல்லாருமே போட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் செத்தம் போல மிஸ் அடிப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது மிஸ் அப்போ ஒன்று சொன்னாங்க, அவனுக்கு கைத்தட்டல் கொடுங்க, பரவாயில்ல அவன் கேப் போடாமல் ஏதோ ஒரு கிரியேட்டிவிட்டியாக ஒன்று பண்ணியிருக்கான் பாருங்க, அவனுக்கு கைத்தட்டல் கொடுங்கன்னாங்க. அப்படியா பரவாயில்ல, இந்த மாதிரி தான் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னா சரி இதே நான் அட்வான்டேஜாக எடுத்துட்டு அடுத்த பரீட்சை படிக்கவே இல்லை. படிக்காம வந்து அப்போ வந்து இந்த காடு காட்டு தீ பற்றிலாம் இருக்கும், தீயை பற்றி விவரி, தீயிலே சிறந்த தீ எங்களுக்கு டீச்சர் ரேவதி இப்படிலாம் எழுதி அமைச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஆனந்தின் வாழ்க்கையின் நம்பிக்கைகள் அப்படின்னு ஒரு ஒரு லெசன் ஒன்று வரும். ஆனந்த் எதை வாழ்க்கையின் நம்பிக்கையாக கருதினார், ஆனந்தின் நம்பிக்கையே எப்படியாவது இன்று படிக்கும் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் அனைவரையும் தமிழ் டீச்சர் அவர்கள் பாஸ் செய்வார் என்பதுதான் அப்படின்னு சொல்லி நான் எழுதிட்டேன். கட் பண்ணால் அதுக்கப்புறம் மேடம் வந்து பார்த்துட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. என்ன மேடம் நீங்கள் தானே சொன்னீங்கன்னும் போது அப்போ அவங்க ஒன்று சொன்னாங்க, எங்கே எதை பண்ணணுமோ அதை பண்ணணும். ஸோ நீ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதை வந்து இதில் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இதில் போ, பட் இதை இங்கே பண்ணாத அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ அன்னைக்கு தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அப்புறம் நானும் வந்து எப்பவுமே வந்து ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரிஞ்சுக்கிட்டே இருக்கும் ஸ்கூல் படிக்கும்போது. ஏன்னா பைத்தியக்காரன் பேச்சை கூட கேட்கலாம், ஆனால் சொந்தக்காரங்க பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்கூல் படிக்கும்போது ஒவ்வொன்றும் தெரியும். ஏன்னா நான் வந்து ஃபிஃப்த்து படிக்கும்போது ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கும்போது ஓகே ஓரளவு படிப்பேன். படித்து முடிச்சுட்டு அப்படியே படிக்கும்போது எனக்கு ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. நான் ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸில் தான் இருப்பேன். என்னுடைய ஆசை என்னன்னா எப்படியாவது வந்து ரயில்வேஸில் ஜாப் வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா இப்போ எல்லாருமே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து பயங்கர இதாக இருப்பீங்க. நான் இப்போ செவன்த்து படிக்கும்போது எப்படியாவது நம்ம வந்து ஸ்போர்ட்ஸுக்கு போகிறோம், எப்படியாவது நம்ம போய் ஸ்டேட் வின்னர் ஆகிறோம், நேஷனல் போகிறோம், எப்படியாவது ரயில்வேஸில் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கணுங்கிறது என்னுடைய ஆசையாக இருந்துச்சு. நான் செவன்த் எயித்து நைன்த்லாம் படித்தேன். நான் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்னு போனதால படிப்பை சரியாக படிக்கல. அப்போ வந்து டென்த்து ஸ்கூலில் கடைசி எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது நாள் லீவு, அதுக்கப்புறம் பப்ளிக் எக்ஸாம் தான். கடைசி எக்ஸாமில் இரநூத்தி சில்லற மார்க் தான் எடுக்கிறேன். உடனே எங்கள் வீட்டில் வந்து சொந்தக்காரங்களாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா இந்த பையன் அவ்வளோதான், இவன் இப்படியே போச்சுன்னா என்ன வருது, என்ன உங்கள் குடும்பத்திலே இது வந்து ஊதாரியாக தான் சுத்த போகுது, இது என்ன படித்து என்ன கிழிக்க போகுது, இரநூறு மார்க் கூட சில்லறையிலே இருக்குது, ஸ்கூல்லேயே வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, ஸ்கூல் மேடம்லேருந்து எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்னு போகிறான், இவனால் ஸ்கூலுக்கே ஏதாவது கெட்ட பேர் வந்துட போகுது அப்படிலாம் சொல்கிறாங்க, என்னது இது அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, தம்பி ஐநூறுக்கு நானூறுக்கு மேலே மார்க் எடுத்துட்டு நீ என்ன வேணால் பண்ணிக்கப்பா, நான் உன்னை கேட்கவே மாட்டேன், என்ன சொந்தக்காரங்க மாதிரி தப்பாக பேசுகிறாங்க பாருன்னா. அப்படியான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஐம்பது நாள் டைம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு உட்காந்து படித்தேன். படிக்கும்போது கட் பண்ணால், ஆனால் டெய்லி முழுமையாக உட்காந்து படித்தேன். இந்த டிராகன் படத்தில் பிரதீப் ரங்கநாதன் படிக்கிற மாதிரி காலையில் நைட் வரைக்கும் உட்காந்து பயங்கரமாக படித்தேன். படிச்சு ப்ளூ பிரிண்ட்லாம் வரும், கடைசி பேஜில் வந்து ப்ளூ பிரிண்ட்லாம் வரும், அதெல்லாம் பார்த்து படித்தேன். முடிஞ்சுது. அப்படியே எக்ஸாம் எழுதினேன். எக்ஸாம் எழுதி முடிச்சோன்னா வந்துட்டேன். நாளைக்கு ரிசல்ட் இன்னைக்கு நைட்லேருந்து எனக்கு பயம் ஸ்டார்ட் ஆகுது. ஐயோ நாளைக்கு என்ன ஆக போதோ தெரியலையோ, ஏதோ பண்ண போகிறாங்க நம்மளை, ஏதோ பயமாகவே இருக்குது. காலையில் ஒம்பது மணிக்கு ரிசல்ட்டு, ஏழு மணிலேருந்து எங்கள் வீட்டில் எல்லாரும் எழுப்புறாங்க. தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறேன், எழுப்பவே முடியாது. நான் முழிச்சுன்னு தான் இருக்கிறேன், எந்திரிக்கவே முடியல. கட் பண்ணால் எட்டு ஐம்பதுக்கு எங்கள் வீட்டு லேண்ட்லைன் நம்பருக்கு ஒரு ஃபோன் வருது. எங்கள் அப்பா எடுத்து பேசுகிறாரு. அப்படியா, ஓ என்ன சொல்கிறீங்க, ஓகே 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 அப்படின்னா ஏஞ்சி, ஏய் உன்னை ஸ்கூலுக்கு கூப்பிட்றாங்கடா, ஏன் நீ நானூற்றி பத்தொம்போது மார்க் எடுத்துட்டியா அப்படின்னாரு. நானூற்றி பத்தொம்போது மார்க்கா நானா எனக்கு ஹாப்பி, ஏன்னா நம்ம நானூற்றி பத்தொம்பது மார்க் எடுத்துட்டோமா நம்மளா அப்படின்னா சரி ஓகேன்னு சொல்லி நான் உடனே போய் கிளம்பிட்டு நானே என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன். ஃப்ரெண்டு விஜய்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான். அவன் வீட்டுக்கு போகும்போது பார்த்தா அவன் வீட்டில் பாத்திரம் கத்தெல்லாம் பறகுது. ஏன்னா நானும் அவன் தான் இரநூத்தி சில்லற மார்க் எடுத்தோம். அப்புறம் அவனை கூப்பிட்டு வாடா விஜய் நம்ம போகலாம் அப்படின்னு. ஏய் எங்கள் அம்மா அடிக்கிறாங்கடா, நான் முந்நூற்றி பத்து மார்க் தான் எடுத்துருக்கிறேன், அடிக்கிறாங்க. ஏய் வாடா, நீ எத்தனை எடுத்த? நானூற்றி பத்தொம்பது. நீ எப்போ நானூற்றி பத்தொம்பது எடுத்த? அதெல்லாம் எடுத்த விஜய் வா, நேராக கூப்பிட்டு போகிறேன். கூப்பிட்டு போனால் எங்கள் ஸ்கூலில் வந்து பிடி மிஸ்ஸு பிடி சார்லாம் வந்து கேக்கு அந்த சால்வெல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஸ்வீட்டு ஸ்வீட்டு சால்வெல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்கன்னு போது யாருக்குன்னு கேட்டேன், உனக்கு தான் அப்படின்னாங்க. எனக்கு எதுக்கு, நீ தான் ஃபோர் நைன்டி மார்க் எடுத்திருக்கே அப்படின்னாங்க. ஆமாம் ஃபோர் நைன்டீன். அதுக்கு எதுக்கு? ஏய் ஃபோர் நைன்டீன் இல்லடா, ஃபோர் நைன்டி, ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்திருக்க, நீ ஸ்கூல் டாப்பர்ரா அப்படின்னாங்க. எனக்கா எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ என்ன சொல்றீங்கன்னா அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, எவ்வளோ நேரம் படிக்கிறோம்னு முக்கியம் இல்லை, படிக்கிற கொஞ்ச நேரமாவது ஒழுங்காக படிக்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம்னு சொல்லி புரிஞ்சுது. ஸோ அப்போ வந்து நான் வந்து ஸ்கூல் டாப்பர் ஆனேன். ஆனால் அந்த ஒரு ஐம்பது நாள் முழுமையாக உட்காந்து படித்தேன். ஃபுல்லாக காலையில நைட் வரைக்கும் என்னென்ன படிக்கணுங்கிறது டீச்சர்ஸ் தான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நான் படித்தேன். ஸோ படித்து முடிச்சதுக்கப்புறம் ஓகே இவன் டாப்பர் ஆகிட்டான், இதுக்கப்புறம் இவன் வந்து எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க நீ டாக்டர் ஆயிடுறா, பெரிய ஆள் ஆயிடுவ, நீ தெரியும்ல, என் பையனை பார்த்தீங்களா ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு எடுத்துட்டான் அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு சொந்தக்காரங்க வீட்டு வாசல்லாம் வெடியெல்லாம் வெடிக்கிறானுங்க, பாத்தியா நான் நானூற்றி தொண்ணூறு எடுத்துட்டான் பார்த்தீங்களான்னு வச்சாங்க. சரி ஓகே, நான் எங்கள் வீட்டில் நானூற்றி நானூறுக்கு மேலே எடுத்துன்னு கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ப்ளஸ் ஒன் படிக்கிறேன். ப்ளஸ் ஒன் படிக்கும்போது அப்படியே போகுது. ஃபஸ்ட்டு பயாலஜி எடுப்பா, பயங்கரமாக இருக்கும், பயாலஜி எடுத்து அவன் டாக்டர் ஆகிட்டான்னா வேற லெவல் அப்படின்றாங்க எங்கள் அம்மா. சரி ஓகே, நானும் பயாலஜி எடுக்கிறேன். பயாலஜி எடுத்தால் அதில் வந்து பாட்னி ஜுவாலஜின்னு ரெண்டு புக்கு வருது. ஓகே அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறாங்க. பார்த்தா எழுபத்தஞ்சு மார்க் ஒன் வேடே வருது. சரி ஓகே நானும் படிக்கிறேன். கட் பண்ணால் ஃபஸ்ட்டு எக்ஸாம் நடக்குது ஸ்கூலில். படித்து முடிச்சு ரிசல்ட் வருது. எல்லாத்துலேயும் ஓரளவு டீசெண்டான மார்க். இதில் பார்த்தா நாற்பத்தி ரெண்டு மார்க் எடுத்துருக்கேன். என்னால் முடியவே இல்லை, படிக்கவும் முடியல. கட் பண்ணால் பாதிக்கு மேலே நான் போயிட்டு இல்லை என்னால் முடியல, தயவுசெய்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாற்றி விட்டுருந்தோன்னா எங்கள் வீட்டில் சரி ஏதோ பண்ணுப்பா நீ அப்படின்னா ஸ்கூலில் விடலாம் மாட்டாங்க நீ கேட்கலாம். இப்போ ஒரு மேடம் ஒருத்தவங்க வந்தாங்க, ஹெட் மாஸ்டர் மேடம், அவங்கள்ட்ட போய் கேட்டேன், மேடம் தயவுசெய்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாற்றி விட்டுருங்க மேடம், நான் ஏதாவது பண்ணிடுவேன் மேடம், படிச்சிடுவேன் மேடம் சொன்னேன். அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து மாற்றி விட்டாங்க. நானும் படித்தேன். அப்போ வந்து சொல்கிறாங்க டென்த்து முடிச்சேன்னு ஏன் நீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நானும் டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போனேன்.
ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கஷ்டமாக இருக்குது, ஏன்னா இரநூறு மார்க் படிக்கணும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போய் கேட்குறேன்னா அப்போ சொன்னாங்களே என்ன, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடி, காலேஜ் போனால் வேறு லெவலில் ஜாலியாக இருக்கும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அப்படியே உட்காந்து படிக்கிறேன். படித்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டீசெண்டான மார்க்கு. காரணம் வந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்னு போயிட்டேன். போனோடனே அதுக்கப்புறம் என்ன ஆகிட்டு, ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் எனக்கு plus two plus one plus two படிக்கும் போதே என்ன ஆகிட்டு, நம்ம மீடியாவில் போகணும், என் மைண்டு மாறினே இருக்குது, மீடியாவில் போகணும் நம்ம, ஏன்னா நமக்கு ஸ்போர்ட்ஸ் வேணாம், மீடியாவில் போயிடலாம், நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குது. எல்லாருமே கூட இருக்க பசங்களை ஏற்றி விட்டாங்க. ஏன்னா சும்மா வந்து ஏதாவது நான் காமெடியாக பேசிகிட்டு இருப்பேன், ஏதாவது ஜாலியாக பேசிட்டு இருப்பேன். ஏய் நீ அன்றைக்கி பாத்தியா சொன்னாங்க பாத்தியா ரேவதி மிஸ்ஸு, நீ தாண்டா உன்னுடைய டேலண்ட் அங்கே தான் இருக்குது, நீ அங்கே போகணுன்னு. சரி ஓகேன்ட்டு நானும் என்ன பண்ணுறேன், இப்படி போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு ப்ளஸ் டூ முடிச்சோடனே நான் இங்கே சென்னை வந்துட்டேன். சென்னை வந்துட்டு மார்க்கும் வந்துச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் வந்து, ஏய் ப்ளஸ் டூ முடிச்சுட்ட நீ இது போனால் இன்ஜினியரிங் படித்தா தான் வேல்யூ தெரியும்ல, இன்ஜினியரிங் முடிக்கணும், அதை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. ஆஹா ஒருத்தன் சொல்கிறான் இன்ஜினியரிங்லாம் படிக்காத மச்சான், படித்தவங்களுக்கே வேலை இல்லை, எல்லாருமே சொல்கிறாங்க, அப்படி இப்படி டிரான்சாக்ஷன்லாம் ஆகுது. ப்ளஸ் டூ முடிக்கிறேன். ப்ளஸ் டூ முடிச்சோடனே எங்கள் வீட்டில் கேட்குறாங்க, காலேஜ் சேர்ந்துட்டியாப்பான்னு கேட்குறாங்க. ஆ சேர்ந்துட்டேன்னு சொல்லி போய் சொல்லி நான் மூணு மாதம் காலேஜே சேரல. ஏன்னா ஒருத்தர் சொல்லிட்டாரு, தம்பி நடிக்க போகிறதுக்கு வந்து படிப்பு தேவையில்லப்பா, நீ அப்படியே ஜாலியாக போயிடலாம், நீ வந்து ஆக்டிங் கோர்ஸ் ஏதாவது படிச்சுக்கணும்னா. நான் அப்படியே மூணு மாதம் எங்கள் வீட்டில் ஏமாற்றிட்டேன். ஏமாத்தினா எங்கள் அம்மா கண்டுபிடிச்சி வா காலேஜ் பார்க்கணும் கூட்டு போனால் நான் காலேஜே சேரணுன்னு. அப்போ ஃபாதர் வந்து லயோலா காலேஜில் வந்து ஒரு ஃபாதர் இருக்கார். அந்த ஃபாதர் அந்த உண்மையிலேயே அந்த ஃபாதர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். ஏன்னா அவர் வந்து அன்றைக்கி ஒரு செஞ்ச உதவி நான் மறக்கவே மாட்டேன். போகும்போது எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அம்மா நம்ம படிக்கலாம் வேணாமாம்மா, ஆக்டர் ஆகணும்னா நம்ம எப்படியே போகலாமாம்மா அப்படின்றேன். இல்லைப்பா சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, அட்லீஸ்ட் கல்யாண பத்திரிகையில் டிகிரி போடுறதுக்காக ஏதாவது வேணும்ப்பா. அப்போ கூட சொந்தக்காரங்க சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு ஃபாதர்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா ஓகே டீசெண்டான மார்க் எடுத்திருக்க, என்னப்பா நீ இப்படி என்ன சேர போகிற அப்படின்னு கேட்கும்போது, சரி ஓகே பிஎஸ்சி எடுத்துக்கிறியா, இல்லை வேணாம். மேக்ஸ் படிக்கிறியா, இல்லை வேணாம். வேறு என்னடா படிப்பேன், பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறேன்னு அவங்க திட்டிட்டாரு, ஏப்பா நீ எடுத்த மார்க் இந்த கோர்ஸ் தான் தரேன், நீ பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறியா, சரி ஓகே படின்னு விட்டாங்க. கட் பண்ணால் இருபத்தி ஆயிரம் ரூபா ஃபீஸ் கட்டணும். எங்கள் அம்மா கிட்ட வந்து அப்போ காசு இல்லை, ஐயாயிரம் ரூபாய் என்னமோ தான் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட தான் காசு வாங்கி அந்த காசை கட்டுறாங்க. எனக்கு அந்த காசை கட்டும்போது மைண்டே இல்லை, என்னடா அது இந்த காசை நம்ம கட்டுறாங்களே, இது நம்மளால் எதுக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் காசை வாங்குறாங்க, வாங்கி கட்டுறாங்க. கட்டி மூணாவது நாள் எங்கள் சொந்தக்காரங்க காசு கேட்குறாங்க, அந்த காசு எப்போ தருவீங்கன்னு கேட்டோன்னே எனக்கு மைண்டு போயிடுச்சு. ஃபஸ்ட் நாள் காலேஜ் ஒன்றரை ஒன்று ஐம்பதுக்கு காலேஜ். நான் போகிறேன் உள்ள, மதிய ஷிஃப்ட்டு போகும்போது ஜன்னல் வழியாக எல்லாரையும் பார்க்குறேன். பசங்க பொண்ணுலாம் பயங்கர ஹைஃபையாக இருந்தாங்க. நம்ம லோவர் மிடில் கிளாஸு. ஸோ ஒரு பேண்ட்டு, ஒரு டிஷர்ட்டு, ஒரு நோட்டு இதை வச்சுட்டு போகிறேன். எனக்கு அவங்க கூட மிங்கிள் ஆக முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஒரு பையன் காரு அந்த ரிமோட் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தா அப்படி அப்படியே பார்த்தேன். சரி ஓகே ஒரு ஒரு வாரம் விஜய் டிவியில் போய் ட்ரை பண்ணுவோம், பின்னாடி தான் விஜய் டிவி. சரி அப்படி கிடைக்கலன்னா திருப்பி இங்கே வந்துடலாம் நுங்கம்பாக்கத்தில். சரி ஓகேன்னு அது ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு. எங்கள் வீட்டில் படிக்கிறேன், ஆமாம் முடிச்சிட்டேன், இன்னைக்கு இந்த செமஸ்டர் எக்ஸாம் எழுதிட்டேன் தெரியுமா, எத்தனை பர்சன்டேஜ்லாம் போய் சொல்கிறேன். ஏன்னா என் நம்பர் தான் கொடுத்துருக்கேன் காலேஜில். ஃபஸ்ட் இயர் முடியுது, செகண்ட் இயர் முடியுது, தேர்ட் இயர் படிக்கிறதுக்குள்ளே நான் வந்து விஜய் டிவி போயிட்டேன். கலக்கப்போவது எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் அந்த கலக்கப்போதியார் போனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அதே காலேஜில் எனக்கு கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு ஒன்று புரிஞ்சுது, இன்னை வரைக்கும் நான் அந்த காலேஜுக்கு போகவே இல்லை. ஒரு ஏழு எட்டு வாட்டி கூப்பிட்டாங்க, போகல. காரணம் எனக்கு பயமாக இருக்குது, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நம்ம படிக்கலையே, நம்மளால படிக்க முடியலையே, படிக்கலையேன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சுது படிப்போட முக்கியத்துவம் என்ன, படிப்பு எந்த அளவுக்கு முக்கியம். ஏன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் பேசிக் நாலேஜாக நமக்கு தெரியும், அதை தாண்டி ஒரு டிகிரின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் எனக்கு அப்படின்னு தான் தெரிஞ்சுது. ஏன்னா ஒரு டைமில் கலக்கப்போதியார் முடிச்சுட்டு ஒரு டைமில் என்னால் சர்வே பண்ண முடியுமா, என்ன தெரியல, வேலைக்கு போகலாம்னு நினைக்கும் போது கூட என்னால் வேலைக்கு போக முடியல. காரணம் என்கிட்ட வந்து சரியான படிப்பு இல்லை அப்படிங்கும்போது அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், சரி நம்ம தான் படிக்கலையே, அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்சது ஒரு சிலரை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு இருபத்தையாயிரம் ரூபா நம்ம கிட்ட இல்லாதனால படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல நான் வந்து ஒரு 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 குழந்தை, ஒரு குழந்தைன்னா அந்த பொண்ணு தான், ஆனால் பையன் மாதிரியே முடி தான் வெட்டியிருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்துட்டு, ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து கூலி வேலைக்கு தான் போகிறாங்க, என்னையும் கூலி வேலைக்கு போக சொல்கிறாங்க. ஸோ ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா ஃபஸ்ட்டு செமஸ்டர் ஃபீஸ் மட்டும் கட்டினீங்கன்னா நான் படிச்சிடுவேன் அப்படின்னா, அப்படியான்னு சொல்லி சும்மா என்கிட்ட வர காசில் அப்படியே சும்மா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்படியே சும்மா காசு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அந்த பொண்ணை படிக்க வச்சேன். அந்த பொண்ணு மூணு வருஷம் படித்து முடிச்சாங்க. படித்து முடிச்சுட்டு அப்போ வந்து எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, இது படித்தா தானே வேல்யூன்றாங்க, வீட்டு வேலையை பார்த்தாலே எங்கள் அம்மாவுக்கு ஒரு மூவாயிரம் எக்ஸ்ட்ரா வருமானம்லாம் சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. இல்லைம்மா நீ படிமா ஜாலியான்னு சொல்லி நானும் அப்படியே படிக்க வச்சேன். முடிச்சுட்டு அந்த பொண்ணு எனக்கு இல்லைண்ணே எனக்கு ஒரு எல்என்டியில் வேலை கிடச்சிச்சுண்ணே, நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன் அப்படின்னுச்சு. அப்படியே ஓகேன்ட்டேன். முடிச்சு ஒரு ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் வாங்கிட்டு வந்துச்சு. அப்படியே உங்களை பார்க்க வரணும்னு சொல்லி வந்துச்சு. வந்துட்டு அந்த காசை என்கிட்ட கொடுத்துச்சு. என்னம்மா காசை என்கிட்ட கொடுத்தேன்? இல்லை நான் பத்தாயிரம் மட்டும் எடுத்துக்கிட்டேன், இந்த காசை வேறு யாருக்கும் நீங்கள் படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துச்சு. ஸோ அந்த பொண்ணு கொடுத்த இனிஷியேட்டிவ் தான் என்னால் முடிஞ்சது இங்கே இருக்கிற நம்ம தான் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு ஐம்பது பேரை படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெருமையோ அதுக்காகலாம் சொல்லலை, படிப்புன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது. ஸோ நீங்கள் எல்லாரும் பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் பார்த்தது, இவ்வளோ விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுலேயும் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு இவ்வளோ இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you. அது அரசு பள்ளி தனியார் பள்ளியை தாண்டி எல்லாருமே வந்து மாணவர்கள் தான். ஸோ சார் சொன்ன மாதிரி அரசு பள்ளியில் படிச்சவங்க தான் இன்றைக்கி எங்கேயோ இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பெரிய ஆளாக வருவீங்க. என்னை விட அறிவுலையும் திறமையிலையும் அதிகமாக இருக்கிற இவ்வளோ மாணவர்களை செஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. இந்த சாய்ராம் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு அற்புதமான இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you, thank you, ரொம்ப நன்றி. Thank you.
ஒரு பாராட்டு விழா. இது வந்து இருபத்தஞ்சாவது வருஷமா நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஆண்டுலேருந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறது. இந்த மாணவர்களுடைய இந்த பங்களிப்புன்றது தேசத்துக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகையும் அவங்களுடைய கல்விக்கு உண்டான சேவைகளையும் செஞ்சிருக்கிறோம். இது வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து we have two eminent personalities, K P Bala அவர் ஏற்கனவே சமூகத்தில் நிறைய பங்களிப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐம்பது மாணவர்களை தத்தெடுத்து அவர் படிக்க வச்சுட்டு இருக்காருன்றது உள்ளபடியே மிகப்பெரிய விஷயம். வாழ்த்துக்கள் பாலா, இதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருங்க. சமுதாயத்துல பல சீர்திருத்தங்கள், பல மாற்றங்களை வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஏற்கனவே தமிழக அரசு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ், அதாவது அரசு பள்ளியில் ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் படித்த மாணவர்களுக்கு கம்ப்ளீட் ஃபீ வேவர், ஃபீஸ் எதுவுமே இல்லாமல் இன்ஜினியரிங்கில் வந்து சீட்ஸ் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பல மாணவர்கள் வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க. இன்னைக்கு வந்து மாணவர்களில் இந்த அரசு பள்ளியில் படித்த பல மாணவர்கள் அந்த கேட்டகரியில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த கல்லூரியில் சேர்ந்தாங்கனாக்கா எந்த ஃபீஸுமே இல்லாமல் they will be able to hostel ஃபீஸும் இல்லாமல் they will be able to pursue their engineering. இந்த மாதிரி மாணவர்கள் ஒரு உந்து சக்தியோட இருக்கிறது வந்து நாட்டுக்கு நல்லது. தமிழ்நாடு வந்து சிறந்து விளங்குறதுனா கல்வி ஒரு மிகப்பெரிய பங்கு. கல்வியால் தான் வந்து இந்த உலகத்தையே வெல்ல முடியும். ஸோ நம்மளுடைய ஆல் இண்டியா லெவல்லையே வந்து தமிழ்நாடு வந்து ஹையஸ்ட் கிராஸ் என்ரோல்மெண்ட் வந்து ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்ன்றது வந்து மிகப்பெரிய சாதனை. அது வந்து ஒரு நாளில் நடந்த விஷயங்கள் கிடையாது, பல நாட்களாக பல பேருடைய முயற்சியினால நடந்த இந்த ஒரு மிகப்பெரிய சக்தி இந்த தேசத்துக்கு மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே வந்து சிறந்த மாணவர்களை உருவாக்கி கொடுக்கிறது எல்லாருடைய கடமையாகவும் அது எல்லாருடைய பொறுப்பாகவும் இந்த மாதிரி நல்ல கல்லூரியில் படித்து அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்திக்கிறது மாணவர்களோட உரிமையாகவும் இருக்குது. ஸோ இன்னைக்கு கார்த்திக் சார் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், அவர் வந்து மாணவர்களுக்கு பல ஏன்னா எமோஷனல் திங்கிங் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து critical thinking, emotional thinking, artificial intelligence எல்லா இடத்துலையும் இருக்குது. So we need to give that emotional bonding for the students. So I thank both of them for taking time and being here.
Thank you sir.
ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு
கண்டிப்பாக சார் வந்து சொன்ன மாதிரி சாய்ராம் சார்பாக ஆ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்முடைய சாய்ராம் சார்பாக ப்ளஸ் டூ முடித்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுத்து கௌரவிச்சாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் நானும் கூட நின்று சார் கூட இருந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக கருதுறேன். ரொம்ப நன்றி சார். இப்படி ஒரு உன்னதமான விஷயத்துக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much sir. Thanks sir. Thank you.
கேள்விகள் ஏதாவது?
சார், இப்போ இந்த மாணவர்களிடையே வந்து இல்லை பொதுமக்களிடையே இந்த போதை பழக்கம் அதிகமாக இருக்கு. அதுக்கு என்ன மாதிரியான மாணவர்கள் விழிப்புணர்வு அடையணும்? நீங்க என்ன மாதிரி கருத்து?
இல்லைண்ணே, பசங்களாம் நம்மளோட தெளிவாக இருக்காங்க. எதை எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாது ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார். எல்லாருமே என்னை விட தெளிவாக இருக்காங்க. அவங்ககிட்ட தான் நம்ம அட்வைஸ் கேட்கணும். எதை எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாது ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
திரைப்படங்கள்ல மட்டுமே மது வேண்டாம், போதை வேண்டாம்னு சொல்லிட்டு நடிக்கக்கூடிய நடிகர்கள் இன்னைக்கு போதையில வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, போதைப் பொருளை பயன்படுத்தி. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நானும் இன்னும் திரைப்படத்துக்கு வரலண்ணே. திரைப்படத்துக்கு வந்து
இல்லை இல்லை அது எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
அண்ணா ஆக்சுவலாக எனக்கு அதை பற்றி தெரியலண்ணே. அதை அதுக்குள்ளே நான் போனதில்லை. எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது. நான் போனதில்லை. ஸோ அதை பற்றி எனக்கு தெரியலண்ணே.
நிறைய விஷயம் நல்ல விஷயங்கள் இருக்கு. நல்ல விஷயத்தை எடுத்துட்டு போங்கன்றதான் நிகழ்ச்சியே. அதனால இது கெட்டது வந்து அவங்களா தேடி போயிடுறாங்க, நல்லதை கொண்டு போய் சேருங்க. நன்றி.
இல்ல, நீங்களும் நல்லதா ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னீங்கன்னா போய் சேரும்.
மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாணவர்கள் என்றைக்குமே அவங்க தெளிவாக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்டயும் நான் தான் நிறைய விஷயங்கள் கேட்டுக்கணும். ஏன்னா என்னோட அப்டேட்டாகவும் திறமையாகவும் எல்லாத்துலேயும் வேறு லெவலில் இருக்காங்க. அவங்க கரெக்டாக போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே அவ்வளோ சூப்பராக படித்து அவ்வளோ கட் ஆஃப் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட தான் நிறைய கற்றுக்கணும்.
நீங்கள் படிப்பு பற்றி சொன்னீங்க சார், அது ஷார்ட் டைமில் வந்து நல்லா படிச்சீங்க, மார்க் எடுத்தீங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய நிறைய மாணவர்கள் வந்து படிக்கணும் படிக்கணும் மன அழுத்தத்தில் இருப்பாங்க.
ஆமாங்க ஆமாண்ணே.
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
இப்போ எல்லாருமே மார்க் கம்மியான சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது அது வந்து எப்படி சொல்கிறது, பத்து நாள் மைண்டில் இருக்கும் அந்த விஷயம். பதினொன்றாம் நாள் நம்மளே ஜாலியாக ஃப்ரீ ஆகிட்டு ஐபிஎல் மேட்ச் பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டெம்பரவரியான அந்த விஷயங்களை எடுத்து மைண்டில் எடுத்து எதுவுமே பண்ணிக்க வேணாம். ஸோ அவங்க எல்லாருமே தெளிவாக இருக்காங்க. இப்போ வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாருமே ரொம்ப தெளிவாக அந்த தப்பான முடிவுகள் எடுக்காமல் எல்லாருமே வேறு லெவலில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க வருவாங்க. Thank you.
மாணவர்கள் வந்து கல்வியாளர்களை கொண்டாட ஆரம்பிக்கணும் சார். அப்படி ஆரம்பிக்கும் போது தான்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆ சரி.
இந்த மாணவர்கள் வந்து கல்வியாளர்களை கொண்டாட ஆரம்பிக்கணும் சார். இப்படி கொண்டாட ஆரம்பிக்கும் பொழுது தான் இன்னைக்கு நீங்கள் கேட்குறது போல இந்த சினிமா துறை சார்ந்து இல்லை விளையாட்டுத்துறை சார்ந்து இது சார்ந்து தான் இன்னைக்கு வந்து மாணவர்கள் ஊக்குவிக்கப்படுறாங்க. ஸோ அவங்க கல்வியாளர்களை கொண்டாட ஆரம்பிக்கும் பொழுது தான் இந்த மொபைல் தான் இன்னைக்கு நிறைய அடிக்ஷனாக இருக்குது. ஸோ புத்தகங்கள் படிக்கக்கூடிய பழக்கம் அதிகம் வரணும். அதே போல் அவங்க ஃபிசிக்கல் மேலே நிறைய கா அவங்களுக்கு வந்து கான்சியஸ் இருக்கணும். ஸோ அப்போ தான் ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு ஒரு நேர்கொண்ட பார்வையாக வந்து இன்னைக்கு மாணவர்கள் செல்ல முடியும். ஸோ அதனால் அவங்க கல்வியாளர்களை கொண்டாட ஆரம்பிக்கணும். எத்தனையோ பேர் இருக்காங்க, நிறைய எழுத்தாளர்கள், நிறைய எழுத்தாளர்களை இன்னைக்கு மாணவர்களுக்கு தெரியறதே கிடையாது. சினிமாவில் இருக்க ஒவ்வொருத்தரையும் நல்லா தெரியுது, ஆனால் எழுத்தாளர்களை தெரியல. எந்த டைரக்டர், எந்த மியூசிக் டைரக்டர், ப்ரொடியூசர் யாரு, கோப் எல்லாரும் தெரியுது. ஸோ அது அது வந்து அது கல்வியாளர்களுடைய கடமையும் கூட. ஒரு ஏன்னா இன்னைக்கு பாருங்க, சாய்ராம் கல்லூரியில் வந்து எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் இன்னைக்கு வந்து அத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அரசு பள்ளியில் one ninety nine, one ninety eight cut ஆஃப்னு அவ்வளோ எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து தமிழக அரசு நிறைய நல்ல நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சாய்ராம் கல்வி குழுமத்துக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. One ninety nine, one ninety எயிட்டுன்னு இந்த மாணவர்களை அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தப்போ அடுத்த இலக்குன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு ஒரு தெளிவா தெளிவான வழிகாட்டுதலும் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ சாய்ராம் கல்வி குழுமத்துக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்றதுல ரொம்ப பெரிய சந்தோஷம்.
சமுதாயத்துல ஒரு நல்ல குடிமகனாக, தலை சிறந்த குடிமகனாக உருவாக்கி மாணவர்கள் எதெல்லாம் கடைபிடிக்கணும், யாரும்
தம் சமுதாயத்தில் நல்ல குடிமகனாக வரணும் அப்படின்னா முதல்ல வந்து தாய் தந்தையரை மதிக்கணும் சார். தாய் தந்தையரை மதிக்கணும். இந்த போதை விழிப்புணர்வு வந்து அவசியம் தேவை. மொபைல் அடிக்ஷன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மொபைல்ல இருந்து அவங்க வெளிவர ஆரம்பிக்கணும். நல்ல புத்தகங்கள் படிக்கணும். அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணங்களை சின்ன வயசுல இருந்து அவங்க வளர்த்துக்கணும். மரம் நடுறதுல இருந்து இந்த பிளட் டொனேட் பண்றதுல இருந்து ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது தான் இன்னைக்கு பாலா வந்து அப்படிதான் நல்லா இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது தானும் வளர முடியும், அவர்களும் வளருவாங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா பாலா தம்பி இருக்காரு. ரொம்ப சந்தோஷம் இருக்கு. வாழ்த்துக்கள் தம்பி, மென்மேலும் வளரணும் தம்பி.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி இரண்டு மணி நேரத்திற்கு மின் கட்டணம் நூறு யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுபதாயிரம், அரை நாள் வாடகை ரூபாய் நாற்பதாயிரம். இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று இரண்டு ஒன்பது ஆறு மூன்று இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு.